ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை நேரடியாக சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை இப்பொழுது என்னிடம் ஒரு வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுதலை பற்றி இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய துணை உன்னை நம்பி உன்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயத்தை நீ எப்படி ரகசியம் காக்காமல் வெளியில் சொல்ல துணிந்து விட்டாய் என்று. என் தங்கமே, இத்தனை நாட்களும் அது ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது உனக்கு இருக்கின்ற மனநிலையில் இந்த விஷயத்தை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும் என்பதனால்தான் உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டமாக இருக்கும். அதன் காரணமாக உடனே உன் வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பு என்பது இல்லாமல் போய்விடும். வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற மனநிலைக்கெல்லாம் நீ வந்து விடுகிறாய். இது போன்ற மனநிலையில் நீ இருக்கும் பொழுது இந்த தாய் அதனை பார்த்து கொண்டு அப்படியே விட்டுவிட முடியாதல்லவா? ஏனென்றால் என் குழந்தை வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றது. சில நாட்கள் எல்லாமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. நம் வாழ்க்கை மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கிறது. இனிமேல் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய். மற்றொரு பக்கம் கஷ்டம் வந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையே வேண்டாம், இதை விட்டு விலகி சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கை என்ற பயணத்திற்குள் வந்துவிட்ட பிறகு ஒரு துணை உன்னை நம்பி இருக்கும் பொழுது கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் அதனை நீ ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என் தங்கமே, கஷ்டம் வந்தால் வாழ்க்கையை விட்டு ஓட நினைப்பதும் சந்தோஷம் வந்தால் வாழ்க்கையை வாழ நினைப்பதும் நியாயமற்றது. என் குழந்தையே, சூழ்நிலைக்கேற்ப யாரும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள கூடாது. என்னாலும் இதுதான் வாழ்க்கை என்று முடிவான பிறகு அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும். கஷ்டம் வருவது அந்த வாழ்க்கையில் ஒரு அங்கம்தான் என்று நினைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் வாழ்க்கையே கஷ்டமாகிவிட்டது என்று நினைக்க கூடாது. உன்னுடைய எண்ணங்கள் தான் இன்று இந்த தாயினை அந்த ரகசியத்தை உடைக்க வைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே இங்கு இருக்கிறவர்கள் எல்லோரும் ஒருவரினுடைய மனதினை பார்ப்பது கிடையாது. யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்வது கிடையாது. மாறாக அந்த சூழ்நிலையில் அங்கு என்ன நடக்கிறதோ அதை வைத்து அவர்கள் யார் என்பதை தீர்மானித்து விடுகிறார்கள். உண்மையில் நல்ல குணங்கள் கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவர்கள் கெட்டவர்களாக உன் முன்னால் சித்தரித்து காட்டிவிடும். என் தங்கமே, இது போன்றல்லவா வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உனக்கு மிகவும் வேதனையை கொடுத்திருக்கின்றது என்பதனை நான் உனக்கு உணர்த்துவதற்காக தான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, என்ன நடந்தாலும் சரி, இதுவரை வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே முதலில் நீ கடந்து வர பழகு. இப்பொழுது சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்ததாலோ என்னவோ உன்னுடைய வாழ்க்கை துணையும் சிறிது மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். என் தங்கமே, அவர் என்னிடத்தில் சொன்ன ரகசியம் என்னவென்றால், அம்மா சொல்கிறேன், நீ ஒரு நிமிடம் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி உன்னுடைய துணையை நினைத்து கொண்டு நிச்சயமாக கேள். அம்மா சொல்கின்ற வாக்கில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். உன்னுடைய துணையானது என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொன்ன விஷயங்கள் என்ன தெரியுமா? அம்மா தாயே வராகி அம்மா, நான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என்னுடைய மனதிற்குள் இந்த வாழ்க்கையை எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற மிகப்பெரிய கனவு ஒன்று இருக்கிறது. என்னுடைய கனவு பலிக்க போகின்ற நேரத்தில் என்னை சுற்றி ஏதேதோ விஷயங்களும் கஷ்டங்களும் நடந்துவிட்டது. இந்த கஷ்டத்தில் இருந்து மீண்டு வர முடியாமல் நான் தவித்து நின்று கொண்டிருந்தேன். அந்த சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கை துணைதான் எனக்கு மிகப்பெரிய ஊன்றுகோலாக நின்று கொண்டிருந்தார்கள். என்னுடைய முதுகெலும்பே அவர்கள்தான். அவர்கள் இல்லாமல் என்னால் இங்கே எதையும் செய்திருக்க முடியாது. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த ஊக்கத்தினால் நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கிறேன். இப்பொழுது அவர்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகளினால் சில பிரிவினைகள் அவ்வப்பொழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த பிரிவினை என்பது என்னால் சிறிதளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நானும் அவர்களை என்னிடம் எப்படி முரண்டு பிடிக்கின்றார்களோ அதுபோலவே கோபத்தோடு இருப்பது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். நான் கோபப்படாமல் சென்று விட்டால் நமக்கென்று உணர்ச்சிகள் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அல்லவா? அதனால்தான் நானும் கோபப்பட்டது போலவே இருந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்களின் எண்ணங்கள் எனக்கு கோபம் வந்துவிட்டது. நான் அவர்களை வெறுத்து ஒதுக்குகிறேன் என்று மனதளவிற்குள் தானாகவே நினைத்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சமாதானப்படுத்த முயற்சி செய்தால் கூட அது முடியாமல் போய்விடுகின்றது. நானோ இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக என்னாலும் இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் முழுவதுமாக சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. அதுவும் வெறுத்துவிடும் போல எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக எல்லாம் மனநிறைவாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன். சந்தோஷம் வரும் போகும். மனநிறைவு என்பது தன்னுடைய சொந்த மனநிலையை பொறுத்தல்லவா உள்ளது. அதனால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்காவிட்டாலும் மனநிறைவான வாழ்க்கையை தான் நான் தேடி அலைந்து கொண்டிருக்கிறேன். என்னோடு சிறிது கரம் கொடுப்பவர்களானால் நான் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றி கொடுத்து விடுவேன். ஒருவேளை என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் அவர்களுக்கு தவறாக இருப்பது போல தோன்றினால் அதற்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே நான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் சில காலமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைத்து கொண்டே இருக்கின்றது என்று வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார்கள். என் தங்கமே, அவர்களின் மனதில் இருப்பது மனநிறைவு தேவை. மனநிறைவு தேவை என்றால் வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டிய எண்ணங்கள் இருப்பதுதான். எது கிடைத்திருக்கின்றதோ அதை பெரிதாக நினைத்து அதனோடு சேர்ந்து வாழ வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் வாழ்க்கையில் நடக்கின்ற சில கஷ்டங்களுக்காக அதை விட்டு ஒரு நாளும் ஒரு அடி கூட தள்ளி நிற்கக்கூடாது. அவர் சொன்ன விஷயத்தில் முக்கியமானது, உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் மனதிற்குள் எதுவுமே ஒரு நாளும் வைத்தது கிடையாது. என்னுடைய வாழ்க்கை துணை காலம் முழுவதும் என்னோடு பயணிக்கக்கூடியவர்களை பற்றி நான் ஒரு நாளும் தீய எண்ணங்களை என் மனதிற்குள் வளர்த்தது கிடையாது. அதனால் நான் எந்த அளவிற்கு அன்போடு அவர்கள் மீது இருக்கின்றேனோ அதே அன்பு அவர்களுக்கும் என்மேல் இருக்கின்றதா, அவர்கள் என்னை உயிராக வைத்திருக்கின்றார்களா என்பதனை எனக்கு நீ நிரூபித்து காட்ட வேண்டும் என்றுதான் அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருக்கிறார்கள். நான் நிச்சயம் என் குழந்தை உன்னுடைய மனநிலையை அவர்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கையையும் சேர்த்துதான் உனக்கு கொடுக்கின்றேன். நம்பிக்கை என்ற ஒன்று வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். ஒரு முறை அதை இழந்துவிட்டால் மீண்டும் பெறுவது மிகவும் கடினம். அதனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர ஒரு நாளும் பிரச்சனைகளை வளர்த்துவிட்டு செல்லக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்தது போல இனிமையாக மாறும் என் செல்ல குழந்தையே. அதனால் நீ எதற்கும் கவலைப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கை துணையின் வேண்டுதல்களை நான் உன்னிடம் அப்படியே சொல்லிவிட்டேன். இனி நீ அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே.
அவர்களும் உன்னை விரும்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் சிறு சிறு துன்பங்களுக்காக எல்லாம் உன் வாழ்க்கையையும் உன் வாழ்க்கை துணையையும் நீ வெறுத்துவிடக்கூடாது. சற்று பொறுமையாக இரு. அவர்களுக்கான நேரத்தை அவர்களுக்கு கொடு. அவர்களே புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து சேருவார்கள். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் நான் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். ஓம்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.